அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, 2024 டிசம்பர் மாதம் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்க, நீங்கள் செய்யும் காரியங்களில் உங்களுக்கு வெற்றி கிடைக்க, ஒவ்வொரு நாளும் மன தைரியத்துடன் நீங்கள் அந்த நாளின் நிகழ்வுகளை எதிர்கொள்ள யோகமான மாதமாக இருக்க ஒரு அருமையான மந்திரம். இந்த மந்திரத்தை 5008 முறை சொல்லி முடிக்க வேண்டும். டிசம்பர் 1ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் கடைசி தேதிக்குள் 5008 முறை. அது நீங்கள் எத்தனை முறை வேணால் பிரித்து சொல்லிக்கலாம். ஒரு நாளைக்கு எத்தனை முறை வேணால் பிரித்து சொல்லுங்க. மொத்தத்தில் 5008 முறை நான் சொல்லும் இந்த மந்திரத்தை டிசம்பர் மாதத்தில் சொல்லக்கூடிய அத்துணை பேரின் குடும்பத்திற்கும் அண்ணாமலை ஆண்டவனின் பரிபூர்ணமான அருளும், முருகப்பெருமானின் பரிபூர்ணமான அருளும், அனைத்து தெய்வங்களின் பரிபூர்ணமான அருளும் கிடைக்க பெற்று அந்த குடும்பம் நான் சொன்ன அத்துணை நன்மைகளையும் அடையும். மந்திரத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால ஒரே ஒரு தகவல். 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு யோகமான ஆண்டாக இருக்க நாம் சில வாட்ஸ்அப் குழுக்களை தொடங்குகின்றோம். தினம் ஒரு மந்திரம் 2025. இந்த குழுவில் ஒவ்வொரு மாதமும் ஐஸ்வர்ய லட்சுமி பூஜை எப்படி செய்யணும்னு சொல்லித்தரப்போகிறோம். மேலும் தினந்தோறும் பல ஆன்மீக தகவல்கள் உங்களுக்காக பகிரப்படும். அதை போல பணவசிய பயிற்சி 2025 ஒவ்வொரு மாதத்தின் கிரகங்களுடைய சஞ்சாரத்தை அடிப்படையாக கொண்டு அந்த மாதத்தின் முதல் நாள் 21 சூட்சமங்கள் சொல்லித்தரப்படும். இந்த இரண்டு குழுக்களிலும் சேரக்கூடிய குடும்பத்திற்கு 2025ஆம் வருடத்தின் உங்கள் குலதெய்வத்தின் ராஜவசிய மந்திரம் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் பிரத்யேகமாக வழங்கப்படும். மேலும் நமது பிள்ளைகள் நன்றாக படித்து தேர்வுகளில் நல்ல மதிப்பெண் எடுப்பதற்கு கல்வி வசிய பயிற்சி 2025 என்ற ஒரு குழுவும் தொடங்கப்படுகின்றது. இந்த குழு 90 நாட்கள் செயல்படும். இந்த மூன்று குழுக்கள் பற்றிய முழு விவரங்கள் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு தகவல் கொடுங்க. உங்கள் பேரை டைப் பண்ணி அனுப்புங்க, அல்லது வணக்கம்னு ஒரு டைப் பண்ணி அனுப்புங்க, அல்லது ஹாய்னு டைப் பண்ணி அனுப்புங்க. மூன்று குழுக்களுடைய முழு விவரத்தை தரேன். உங்களுக்கு எந்த குழுவில் சேர விருப்பமோ சேர்ந்து பயன் பெறலாம். மந்திரத்தை சொல்லுகின்றேன். டிசம்பர் மாத மந்திரம்: ஓம் அண்ணாமலையாரே போற்றி போற்றி, ஓம் அண்ணாமலையாரே போற்றி போற்றி, ஓம் அண்ணாமலையாரே போற்றி போற்றி என்ற இந்த மந்திரத்தை 5008 முறை டிசம்பர் மாதத்திற்குள் சொல்லி முடியுங்கள். நல்லதே நடக்கும். மாதவிலக்கான சமயத்தில் பெண்கள் இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டாம். அசைவ உணவு சாப்பிட்ற பழக்கம் இருக்கவங்க அசைவ உணவு சாப்பிட்டுட்டு இந்த மந்திரத்தை சொல்லக்கூடாது. வண்டி வாகனங்களில் பயணப்பட்டுட்டு இருக்கும்போது இந்த மந்திரத்தை சொல்லக்கூடாது. ஏதேனும் ஒரு இடத்தில் அமைதியாக அமர்ந்து, அது எந்த இடமா இருந்தாலும் சரி, அலுவலகமோ வீடோ வீட்டில் பூஜை அறையோ அல்லது ஹாலோ ஏதாவது ஒரு இடத்துல அமைதியாக அமர்ந்து தினமும் இந்த மந்திரத்தை சொல்லுங்க. நேரம் கிடைக்கும் பொழுது மந்திரத்தை சொல்லிட்டு அன்றாட பணிகளை செய்யாம விட்டுறாதீங்க. நேரம் கிடைக்கும் போது இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டு வாங்க.
நிச்சயமா நல்லது நடக்கும். இது போன்ற அற்புதமான தகவலை தொடர்ந்து பதிவிடும் நமது ஆனந்தொலி ஃபவுண்டேஷன் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நமது ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் மற்றும் அன்னசேவா சத்து மாவு தேவைப்படுவோர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.